வணக்கம் மக்களை, welcome to Namma Tiruchendur. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்று திங்கட்கிழமை நம்ம திருச்செந்தூர் முருகன் கோவிலில் இன்னைக்கு நம்ம வீடியோ எடுத்த நேரம்னு பார்த்தீங்கன்னா காலை 9:30லேருந்து 10:15க்குள்ள எடுத்தோம். நம்ம வீடியோ எடுத்த நேரத்தில் பக்தர்கள் கூட்டம் ரொம்ப அதிகமாக இருந்தாங்க. ரெண்டு தரிசன வரிசையிலையுமே, அதே மாதிரி மூத்த குடிமக்கள் தரிசன வரிசையிலையும் பக்தர்கள் கூட்டம் கொஞ்சம் அதிகமாக தான் இருக்காங்க. அதற்கு காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, குலசை முத்தாரம்மன் கோவிலில் தசரா திருவிழா நடந்துகிட்டு இருக்கு. அதே நேரத்தில் காலாண்டு தேர்வு விடுமுறையும் நடந்துகிட்டு இருக்கு. ஸோ இதனால பக்தர்கள் கூட்டம் ஒரு 10 நாளைக்கு அதிகமாக தான் இருப்பாங்கன்னு சொல்லியிருந்தோம். இன்னைக்கு மட்டும் இல்லை, அடுத்து வரக்கூடிய ஒரு வாரத்துக்கு அப்புறமும் இன்னும் பக்தர்கள் கூட்டம் இதே அளவுக்கு தான் இருப்பாங்க. இன்னும் கூடுவாங்களே தவிர குறைய மாட்டாங்க. வருகின்ற அக்டோபர் 5ஆம் தேதி வரைக்கும் இதே கூட்டம் இருக்கும். இதை விட அதிகமாக தான் இருக்குமே தவிர குறைய வாய்ப்பு இல்லை. இந்த நேரங்களில் கோவிலுக்கு வந்து சாமி தரிசனம் பார்க்கணும்னு நினைக்கக்கூடிய பக்தர்கள் காலையில் வாங்க. அதாவது அதிகாலையில் கோவில் நடை திறக்கிற நேரத்தில் வந்தீங்கன்னா கொஞ்சம் சீக்கிரமாக பார்க்கலாம். இல்லை அப்படின்னா மதியத்துக்கு மேலே, அதாவது ஒரு 3 மணிக்கு மேலே பிளான் பண்ணுங்க. பக்தர்கள் கூட்டம் இந்த அளவுக்கு இருக்காது, கொஞ்சம் குறைஞ்சிருவாங்க. இதற்கு இடைப்பட்ட நேரத்தில் நீங்கள் எப்போ வந்தாலும் குறைஞ்சது ஒரு 3ல இருந்து 4 மணி நேரம் காத்திருந்து தான் தரிசனம் பண்ற மாதிரி இருக்கும். கூட்டம் ரொம்ப அதிகமாக இருந்தால் அது வந்து 5ல இருந்து 6 மணி நேரம் கூட ஆகலாம். நம்ம வீடியோ பார்க்கக்கூடிய நண்பர்கள் இன்னைக்கு நீங்கள் நம்ம திருச்செந்தூர் முருகன் கோயிலுக்கு சாமி பார்க்க வந்திருந்தீங்கன்னா, நம்ம வீடியோ பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா இன்னைக்கு எவ்வளோ நேரத்துக்குள்ள சாமி பார்த்தீங்க அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் பாக்ஸில் சொல்லிடுங்க மக்களே. எதுக்காக சொல்றேன்னா, இந்த மாதிரி கூட்ட நேரங்களில் வந்தால் எவ்வளோ நேரம் ஆகும்னு நீங்கள் சொல்றதை வச்சு மக்கள் தெரிஞ்சுப்பாங்க. அதனால தான். தொடர்ந்து திருச்செந்தூர் முருகன் கோயில் பற்றிய தகவல்களுக்கு நம்ம திருச்செந்தூர் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தினமும் தகவலுடன் என்றும் அன்புடன் நம்ம திருச்செந்தூரிலிருந்து நான் உங்கள் அகிலன்.